கொழுப்பு எவ்வளோ ஓட்டாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தனியாக என்னமோ வறுவலுக்கு கொழுப்பு கேட்ட மாதிரி இவ்வளோ ஓட்டிருக்கிறாங்க. உங்கள் அப்பாவுக்கு கொழுப்பு பிடிக்குங்கனால வாங்கிட்டு வந்துடுறதுமா.
இதே ஈரல் கேட்டோம்னு வைங்க, சின்ன குழந்தை இருக்குன்னா அது காலையிலயும் தனியா வாங்கிட்டு போயிட்டாங்களே.
ம், இதையும் தனியாக விற்று தள்ள வேண்டியதானா?
இனிமேல் கொழுப்பையும் தனியா வித்துருங்க அப்படின்றேன் நான்.
இந்த சின்ன வடச்சட்டியில் வறுத்துக்கலாம். வறுத்துட்டா தான் ஆகு, இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. நீ சொன்ன மாதிரி.
ரொம்ப கிடக்குது இங்க பாரு.
பெரியம்மா பாரு பாப்கார்ன் எடுத்து இவ்வளோ நேரம் இங்கே வருமா, இவ்வளோ நேரம் சாப்பிட்ணுன்னா கேட்குறதே கிடையாது.
பாவம்.
அவங்க சாப்பிடாம வச்சா, அவங்க சாப்பிடாம வச்சா மட்டும்தான் எடுத்து சாப்பிடு.
சாப்பிடுங்க. ரொம்ப சோளம்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுக்கா, சாப்பிடு.
நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க, ஆளு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாங்க.
எனக்கெல்லாம்
வேண்டாம் மக்களே, வேண்டாம்.
வேண்டாங்கிறீங்க.
எனக்கெல்லாம் நான் எதை கேட்கறேனோ அதை வாங்கி கொடுக்க. எங்க அம்மா கூட அப்ப எங்க அம்மாலும் வாங்கி கொடுக்கு.
ஏன் வேண்டாங்கிறீங்க?
ஆனா எங்க அம்மாட்ட காசு இல்ல இருக்காது. எங்க அக்கா பாவம்.
இரு இரு, இங்க பாரு, எடுத்துட்டு போய் வேகமா.
எங்க மச்சானுக்கு தான் கொடுக்குங்க.
அதுக்குள்ள
அவர் கொண்டு போய் கொடுத்து போட்டு அவர் கொடுக்கறதுக்கு இப்ப எடுத்துட்டு இருந்திருக்குது. இது சாப்பிடாது.
ஆமா, அதுவும் இல்லாம குழந்தைங்க சாப்பிட்டுன்னு இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்துட்டு, நான் ஏற்கனவே பெரியப்பா கொடுத்துட்டேன், அது தெரியல பெரியம்மாக்கு. ஏற்கனவே கொடுத்துட்டேன். இப்போ சாப்பிடலையேன்னு நினச்சிட்டு வெகு விஷம் எடுத்துட்டு போய் நம்மக்கிட்ட சாப்பிட்றேங்கன்னு சொல்லி போட்டு வேகமாக நாய் வேண்டான்ட்டாராட்டுக்கு தவிர.
வேண்டாங்களாமா இருக்கு.
ஏற்கனவே சாப்பிட்டாரு.
ஏன் சாப்பிட்டாருங்களா? சாப்பிடலன்னு கொண்டு கொடுத்தங்காட்டி வேண்டாங்கிறாங்க. நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க, இந்தாங்க. ஆளை கொஞ்சம் வாயில் ஓட்டுக்கலாங்க. இந்தாங்க, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டேங்க.
சாப்பிட்ட பரவாயில்ல,
சாப்பிட்டா விடவே விடாதுங்க. நான் சாப்பிட்டேன்னா
இந்தாங்க, நீங்க ரெண்டு எடுத்துக்கோங்க.
போதும்.
சாமி தம்பி இந்தாடா.
ஐயோ, இனிப்பா இருக்குதுமா. இனிப்பா இருக்கு.
அது வந்து நான் சந்தையில் வாங்கிட்டு வருவேன். அந்த இடத்துலயே பொரிச்சு பாக்கெட் பண்ணி கொடுப்பாங்க காரமா, அதுதான் பிடிக்கும்.
இது இனிப்பா இருக்குது, நவுத்து போச்சு. எனக்கும் என்ன வேணுமோ வாங்கி தந்துட்டே இருக்கு. சின்ன வயசுலேருந்து ஊருக்குள்ளே எது கொண்டு வந்தாலும் ஐஸு சோளக்கருது எது கொண்டு வந்தாலும் வாங்கி கொடுத்துருவா. அப்படி
அப்படி என்னை அப்படி பாக்குங்க. எது வேணாலும் எனக்குன்னே வச்சிருந்து கொடுத்து அப்படி எங்க அக்காலாட்டம் யாருமே இருக்க மாட்டாங்க இந்த உலகத்துல.
எனக்கும் அப்படித்தான் கொடுப்பா. அப்படி நான் என்ன பிடிக்குதுன்னு சொல்கிறேன்னா அதை ஊருக்கு வரும்போதெல்லாம் மறக்காம லிஸ்ட் எடுத்து வாங்கிட்டு வந்துடுறது.
கொழுப்பு இருக்கு, இத்தனை கொழுப்பு.
அது வேண்டாம் வேண்டாம் போட்டு தள்ளிடுறாங்க கொழுப்பு.
உங்களுக்கு தான், உங்களுக்கு
வளர்த்து முடிஞ்சுட்டு கொழுப்பு அதிகமாக பண்ண.
என்ன கேட்கறேன்னா அதை வாங்கிட்டு லிஸ்ட் போட்டு மறக்காம கொண்டு வர்றது. ஞாபக சக்தி அதிகம்.
இந்தாம்மா.
பூ எதா இருந்தாலும் எனக்கு பிடிக்காதுங்க.
ஒன்று ஓட்டுக்குங்க இந்தா.
வேணாங்க, விட்டுருங்க நீ.
இனிப்பு இனிப்பு வேண்டாம் பாப்பா திங்காது.
ஏன் வேணாங்கிறீங்க?
வாங்க சாப்பிடலான்னு சொல்லுங்க.
ம்.
சாப்பிட்றதுக்கு வர சொல்லுங்க வீல.
ஐயோ, ரெண்டு தின்னா வவுறு நம்பி போயிடுச்சா?
காது கேட்கல.
இன்ன தின்னா சாப்பிட முடியாது. ரெண்டு எடுத்துக்கிடுவோம்.
பாய் சொல்லுங்க. பாய். பெரியம்மாவை கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. நிறைய பேர் கேட்குறீங்க. வந்தாவே வீடியோ எடுத்து போடலின்னா நிமோட்டு பெரியம்மா எங்க?
குலாசாமி கோயிலுக்கு போறீங்களா?
ஆமாங்க, டிமாண்டு டிமாண்டு பெரியம்மா.
அடுத்த வாரம் போறீங்களா?
ஆங்க.
பார்த்து போயிட்டு வாங்க.
நீங்க வரீங்களா?
நான் வரலைங்க பிறகு.
அவர் இங்கேயே தூங்கிட்டு இருக்கட்டுங்க.
நான் பார்த்து போய் சாமி கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டு இந்த பேரிக்காயெல்லாம் வாங்க வேண்டாங்க. பேரிக்காய் சோளக்கருது.
அந்த கேன்ல இருக்கும் பாரு.
அந்த சோளக்கருது எல்லாம் வரக்கருது சாமி. அதை போட்டு போட்டு தண்ணியில் போட்டு வேவிக்கிறாங்க.
அங்கெல்லாம் கருதே வாங்கிடாதீங்க, ஏமாத்தி போடுவாங்க.